ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வாழ்க பாரதம், வளர்க ஜோதிடக்கலை, ஓங்குக ஜோடல் ஒற்றுமை. விழாவிற்கு ஸ்டார் தமிழ்நாடு ஜோட அறக்கட்டளை இந்த அளவுக்கு மக்களை ஒன்று திரட்டி நல்ல முறையில் இந்த ஜோதிட கூட்டத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அண்ணன் ராசசங்கர் ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இங்கே இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்க தந்திருக்கின்ற அனைத்து ஜோட மாமேதைகளுக்கும் அவர்கள் கால் பணிந்து நான் வணங்குகிறேன். ஜோதிடம் ஒரு பெருங்கடல், கற்றது கைமண்ணளவு, கல்லாது உலகளவு. இந்த ஜோதிட சாஸ்திரம் இன்றைக்கு இவ்வளவு நவீனமான முறையில நாங்கெல்லாம் சங்கம் ஆரம்பிச்ச காலத்துல இல்லை, யூடியூப்ல இல்லை. அப்போ நாங்கெல்லாம் அப்பெல்லாம் வந்து வீடியோ கெஸ்ட்லாம் கொஞ்சம் எடுத்தோம். சிலதெல்லாம் இருக்கு, சிலது வந்து எடுக்க முடியாத போயிடுச்சு. சங்கம் ஆரம்பிச்சு இன்னைக்கு இந்த துறையில ஒரு நாற்பது ஆண்டு காலமாக பள்ளிப்பாளையம் ஜோட ஆராய்ச்சியாளர் சங்கம் அப்படிங்கிறது ஜோட ஆராய்ச்சியாளர் சங்கம் பள்ளிப்பாளையம்னு முதல் வச்சிருந்தோம். அப்புறம் வந்து தமிழ்நாடு ஜோடர் சங்கம், அப்ப இப்ப பள்ளிப்பாளையம் ஜோட ஆராய்ச்சியாளர் சங்கம். நம்ம சங்கத்துல ஒரு ஆயிரம் உறுப்பினர்கள் ஒன்று திரட்டி நல்ல முறையில கூட்டங்களை தாய் சங்கமா நாங்க இருந்து நடத்தி கொண்டிருந்தோம். இப்போ அப்ப இருந்ததுக்கு இப்போ வந்து எல்லா ஊர்களிலும் ஆங்காங்கே ஐம்பது பேர் நூறு பேர் சேர்ந்தா ஒவ்வொரு சங்கமாக இயங்கி பல சங்கங்கள் இயங்கி கொண்டிருக்கின்றன. அது வந்து மக்களை வரவேற்கக்கூடியது. இப்போ வந்து ஒரே இடத்துல எல்லாரும் கூட முடியாது. அதனால எல்லாரும் அங்காங்கே சங்கங்களை தொடங்கி அங்கங்கே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதுல எல்லோரும் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அது ரொம்ப சிறப்பான ஒரு அம்சம். மேலும் இந்த ஜோதிட கலையில ஜனனி சன்ம சவிக்கானாம் வர்த்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியனாம் லிப்தே ஜன்ம பத்திரிகா. போன ஜென்மத்தில் என்னென்ன பாவ புண்ணியங்கள் செய்தோமோ அதை இந்த ஜென்மத்தில் நாம் அனுபவிக்க பிறந்திருக்கின்றோம் என்பது இதனுடைய கருத்து. அந்த ஜனனி ஜன்ம சவிக்கானாம்ங்கிறதுல பன்னெண்டு பாவகமும் அடங்கி இருக்குது. அதுக்கெல்லாம் கூட்டங்கள் தருகிறோம். இந்த ஜோதிட கலையில பதினெட்டு மகான்கள் முனிவர் ரிஷிகள் எல்லாம் சேர்ந்து நான்கு லட்சத்து ஐம்பதனாயிரம் சுலோகங்கள் பாடியிருக்காங்க இந்த ஜோட சாஸ்திரத்துல. அது இல்லாத காக்கேர் தேரையர் புலிப்பாணி இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ஐம்பதனாயிரம் பாடல்கள் இயற்றிருக்காங்க. மொத்தம் அஞ்சு லட்சம் பாடல் சாஸ்திரம். அஞ்சு லட்சம் பாடலும் தெரிஞ்சுக்கிட்டு நாம ஜோசியம் சொல்லணும் முடியாது. இறையரலும் குருவரலும் திருவருளும் இருந்தால் நாம ஜோதிடம் சொல்லலாம். அது மாதிரி கற்ற வித்தை தன்னை எந்த ஒளிமறைவின்றி எல்லோருக்கும் போய் சேர வேண்டும் என்ற கருத்தோடு சங்கங்களை தொடங்கி நல்ல முறையிலே எல்லாருக்கும் எல்லா கருத்துக்களையும் கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். காரணம் என்னன்னா, தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. எந்த அளவுக்கு ஒரு கிணத்துல தண்ணி இறைக்கிறோமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊறும் விவசாயத்துக்கு. காலையில இருந்து பொழுது வரைக்கும் இறைப்பாங்க, நைட் எல்லாம் ஊறிடும், காலையில மறுக்கா வந்து காட்டுக்கு பாய்ச்சுவாங்க. அந்த மாதிரி இந்த ஜோதிட கடல் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான முறையில, ஒவ்வொரு விதமான கருத்துக்கள்ல, ஒவ்வொரு விதமான ஆங்கிள்ல, ஒவ்வொரு விதமான சாரத்துல, ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான பிரசன்னத்துல, பல கோணத்துல கிரக வாரியாகவும் ஓரை வாரியாகவும் கௌரி வாரியாகவும் முக்குண வேலை வாரியா வழியாகவும் பல முறையில பலவாறு சக்கரம் பூட்டி பலவாறு சொல்கின்றார்கள். அத்தனையும் பலிக்கும். அதுக்கு என்ன காரணம்னா, ஒரு ஜாதகத்துல வாக்கு ஸ்தானாதிபதி நல்ல இடத்துல இருந்து நல்ல சாரம் ஏறி நல்லவருடைய பார்வை பெற்றால் அவங்களுக்கு வாக்கு தான் செல்வம். செல்வாக்கு இருந்தா சொல்வாக்கு தானா வரும். இந்த சொல்வாக்கு இருந்தா செல்வாக்கு தானா வரும். வாக்குநாதனை நல்லோர்கள் காண கூட நோக்க வாக்குதான் அவர்க்கு செல்வம், வளரமே வாக்கிலே செல்வம். அப்ப வாக்குஸ்தானாதிபதிங்கிற கிரகம் ஒரு ஜோதிடருக்கு நல்ல முறையில இருந்து விட்டாலே அவங்களுக்கு வாக்கு சிறப்பான முறையில சொல்ற வாக்கு அப்படியே பலிக்கும். ஜோதிடர்கள் சூரியனுக்கு பின்னால குருவும் செவ்வாயும் நின்னுட்டா ஒரு நூல்ல எழுதியிருக்காங்க. அதாவது பானவிற்கு பனிரெண்டில் பார் மகனும் மந்திரியும் தானிருக்கில். பார் மகன் அப்படின்னா அந்த பார்னா பூமி, பூமிக்கு அதிபதி செவ்வாய் பகவான், மந்திரி அப்படிங்கிறது குரு பகவான். சூரியனுக்கு பின்னால குருவும் செவ்வாய் நின்னுட்டா அதனால அவங்களுக்கு வந்து நாடே புகழ்ற அளவுக்கு அவங்க வாக்கு வன்மை நல்லா இருக்கும். வானவிற்கு பனிரெண்டில் பார் மகனும் மந்திரியும் தானிருக்கில் மண்ணும் விண்ணும் புகழ மானேகேல் நாவலர்கள் போட்ட நாடும் பிரசண்ட வித்தை மேவுமென சேர விளம்பு அப்படின்னு ஒரு நாடி நூல்ல எழுதியிருக்கு. அப்புறம் சூரியனுக்கு பின்னால குருவும் சுக்கிரன் இருந்துட்டா அவங்களுக்கு எண்பத்தி எட்டு வருஷம் ஆயில். நடித்திட்டேன் இன்னும் ஒன்று நாட்டக்கேளு நரக்குருவும் அசரவும் அனனன் பின்னால் படித்திட்டேன் பலகவையும் நூல்கள் கற்போன் பலமான புவியில் வித்தை என்று வாழ்வான் இடித்திட்டேன் எட்டு பத்து எட்டாண்டில் ஈசனுடைய இயல்பு முடியுமடா சிசுவுக்கேதான். சூரியனுக்கு பின்னால குரு சுக்கிரன்னா எண்பத்தி எட்டு வருஷம் ஆயிரு.
சூரியனுக்கு பின்னால சனி நின்னா எண்பது வருஷம் ஆயுள். இப்ப நாம தேகஸ்புடம், பிராணஸ்புடம், மிருத்யுஸ்புடத்தை வச்சு ஆயுர்தாய நிர்ணயம் பண்ணி பலன் சொல்றோம். ஜோதிடனுக்கு கணிதமே மிக முக்கியம் அப்படிம்பாங்க. ஆனா கிரக வாரியாகவே ஆயுள சொல்லலாம் அப்படின்னு புலிப்பாணி மகான் கொடுத்திருக்காரு. சூரியனுக்கு பின்னால சூரியனுக்கு அஞ்சு ஒன்பதுல மதிய சந்திரன் இருந்தா எழுபத்தி எட்டு வருஷம் ஆயுள். அதாவது பகலவனுக்கு கலைமதியும் கோணமேற. கோணம் அப்படின்னா ஒன்னு அஞ்சு ஒன்பது திரிகோணம், கேந்திரம்ங்கிறது ஒண்ணு நாலு ஏழு பத்து. அதனால சூரியனுக்கு பின்னால இந்த ஜாதக ரீதியில நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு கருத்தும், புலிப்பாணி முனிவர் இருந்தாருன்னா அவர் மேல ஒரு கேஸ் போடலாம்னு இருந்தாங்க. ஏங்க ஐயா தாய் மகளேசர் முன்னூறு, புலிப்பாணி முன்னூறு எழுதுறீங்க, இன்னொரு மூவாயிரம் பாடல் எழுதிடக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஒவ்வொரு கருத்தும் அற்புதமான கருத்து. ஒரு ஆள் நடந்து போய்கிட்டு இருக்காரு, ஒரு ஆள் சைக்கிள் போறாரு, ஒரு ஆள் டூ வீலர்ல போறாரு, ஒரு ஆள் கார்ல வராரு, ஒரு ஆள் ஏசி கார்ல சௌரியமா வந்துட்டு இருக்காரு. அதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, ஒரு ஜாதகத்துல ஒன்பதாம் அதிபதியும் குருவும் சுக்கிரனும் கேந்திர திரிகோணத்தில் இருந்தால் ஏகப்பட்ட வாகனத்துக்கு அதிபதியாகி பிரபல மண்டலாதிபதி என உரைக்கலாமே பாடல் இருக்கு. ஒன்பதாம் அதிபதியும் குருவும் சுக்கிரனும் கன்னியா லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி சுக்கிரனா வருவாரு, சுக்கிரன் குருவும் சேர்ந்துட்டா சொன்ன பாடல் பொருந்தும். அந்த மாதிரி நிறையான விளக்கங்கள்லாம் இருக்கு. இப்போ அட்டமாதிபதி குருவா வர்றது எந்த லக்கணத்துக்கு வரும்? சுக்கிரனும் குருவும். துலா லக்கணத்துக்கு அட்டமாதிபதி சுக்கிரன், ரிஷப லக்கணத்துக்கு அட்டமாதிபதி குரு, மீன லக்கணத்துக்கு அட்டமாதிபதி சுக்கிரன். அட்டம லக்கணத்தானாயினும் வியாழன் வெள்ளி திட்டமாய் கேந்திரத்தில் இருந்திட அவர்க்கு நூறு சட்டன வயதுண்டாம், மிகுதனம் வித்தை உண்டாம், பொட்டன அரசனாவான் பூமியோர் அறியத்தானே. அப்போ அட்டமாதிபதி குருவோ சுக்கிரனோ வந்து கேந்திரத்தில் ஒன்னு நாலு ஏழு பத்தில் இருந்தா ஆயுள் கட்டி. அதே மாதிரி ஒரு ஜாதகத்துல துலா லக்கணம், துலா லக்கணம்னாவே வரலாற்று சிறப்புமிக்கவர்கள் பிறந்தது. நெப்போலியன், அக்பர், ஹிட்லர் இவங்கெல்லாம் பிறந்தது துலா லக்கணம். இந்த துலா லக்கணங்கிறது தராசு, அது நீதிபதியினுடைய அம்சம். சனி பகவான் அங்கதான் உச்சமடைவார். எல்லாரும் சனி பகவான்னா என்ன நினைக்கிறாங்கன்னா, சனினா கெடுதல், ஏழரை சனி, அஷ்டம சனி, சனி திசை, இதெல்லாம் தவறு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. சனி பகவான் தான் இருக்கிற கிரகங்கள்லயே ஒன்பது கிரகங்கள்லயே ரொம்ப நல்லவர். சனி பகவான் பார்த்து கொடுத்துட்டாருன்னா அது நாலஞ்சு தலக்கட்டுக்கு சொத்து அழியாம இருக்கும். இறைவனே தடுக்க முடியாது. சனி பகவான்ல யார் ஒருவர் நீதி, நேர்மை, நியாயம், தர்மம், ஒழுக்கம் இதையெல்லாம் கடைபிடிக்கிறாங்கள தர்மத்தை, அவங்களுக்கு சனி திசையில எல்லா ஐஸ்வர்யத்தையும் வாரி வழங்கிடுவார்.
அதை வந்து தடுக்கவே முடியாது. சனி பகவான் தசை வர்றதுக்கு முன்னாடியே, அல்ல சனி தசை வந்த பிற்பாடு சனிக்கு யாரா எதிரினா சந்திர பகவான். சந்திரன்கிறது இறைச்சி. அப்போ வள்ளலார் சொன்ன மாதிரி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அந்த சனி திசை நடக்கிற போது யார் ஒருவர் அசைவங்களை தொடாமல் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு அந்த சனி திசை யோகத்தை தரும். சனி வந்து ஒரு ஜாதகத்துக்கு எனக்கு தெரிய ஒரு சாதாரண நிலையில இருந்தவர் பிறக்கும் போது அந்த குழந்தை குருதிசையில பிறக்குது. மறுக்கா அவரு நாலாம் பாதம் புனர்பூச நாலாம் பாதம் கடகராசி துளாலக்கணத்துல பிறக்குது. அதே சனி திசை குரு திசை முடிஞ்சோனே சனி திசை வருது. சனி திசையில பத்தொன்பது கரையும் பண்றாரு. துலா லக்னத்துக்கு சுகபஞ்சமாதிபதி சனி தானே. அதனால சனி திசை ஒரு மனிதனுக்கு நல்லது செய்யும். சனி உச்சம் பெற்று சந்திரன் ஆட்சி பெற்றால் நீலனும் உச்சமாக நிலவதும் ஆட்சியாக எம்பெரும் யோகங்கண்டீர் இவருக்கு வயது நூறு. சனி உச்சம் பெற்று சந்திரன் ஆட்சி பெற்றால் நூறு வயது. சனியினுடைய நட்சத்திரமான பூசம் அனுசம் உத்திரட்டாதி, இந்த பூசம் அனுசம் உத்திரட்டாதியில யார் ஒருவர் பிறந்திருந்தாலும் அந்த நட்சத்திர அதிபதி சனி பகவான் அந்த ஜாதகத்தில் ஆட்சியோ உச்சமோ இருந்தால் அந்த ஜாதகர் உன்னத நிலைக்கு வருவார். அதே மாதிரிதான் எல்லா கிரகத்துக்கும் ரோகிணி அஸ்தம் திருவோணம் இந்த மாதிரி நட்சத்திரங்கள்ல பிறந்து சந்திரன் ராசி கட்டத்திலேயோ அம்ச கட்டத்திலேயோ ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அவங்க அந்த உன்னத நிலைக்கு வருவாங்க. திருவோணம் ரெண்டு, ரோகிணி ரெண்டு, அஸ்த ரெண்டு, இதெல்லாம் வந்து அந்த சந்திரன் பலமடைவார் ராசி கட்டத்திலேயும் அம்ச கட்டத்திலையும். நம்மள அறியாம நாம சொல்லுவோம் அவங்க பிறந்த வம்சம் அப்பா அப்படின்னு. அதுதான் நவாம்சம். ஒரு கட்டத்தை ஒன்பதா பிரிச்சு சொல்றது முப்பது டிகிரி. அந்த ரெண்டே கால் நட்சத்திரம் ஒன்பது பாதம், ஒரு பாதத்துக்கு மூணு பாகை இருபது கலை. அதனுடைய அடிப்படையில பாக்குற போது இதெல்லாம் வந்து ஒரு ஜாதகருக்கு செவ்வா சனி யாருக்கு வளர்த்திருக்கோ அவர் ஜோசியர். செவ்வாயும் சனி வலுத்திருந்தா, செவ்வாய் பகவான்கிறது முருகன், முருகன் தான் இந்த ஜோதிடத்தினுடைய தர்மகர்த்தா. ஜோதிடத்தை வந்து அகத்திய மாமுனிக்கு திருச்செந்தூர் முருகன் சுப்பிரமணிய சாமி தான் இந்த ஜோதிடத்தினுடைய தர்மகர்த்தா. எல்லா ஆலயங்கள் இருக்கிற முருகனும் அதுக்கு பொருந்தான். ஜோதிடத்தை நல்ல முறையில சொல்லணும் அப்படின்னா முருகனை கெட்டியா புடிச்சுக்கணும். வாரியார் சொற்பொழிவு பேசுறவர் சொல்லுவாரு, முத விநாயகரை கும்பிடுவாரு. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பரை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை நாணக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அடுத்து சொல்வார் உடனே முருகனை, உருவாய் அருவாய் உளதாய் எழதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே போற்றி. அந்த குகனை நினைக்காம திருச்சி வயலூர் முருகனை சொல்லாம சொற்பொழிவே பேச மாட்டார். ஒரு கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போயிருந்தா நாங்க வந்து நாமக்கல் போற வழியில நான் குமரமலத்துக்கு அந்தாண்ட திருச்செங்கோடுல இருந்து நாமக்கல் போற வழியில மாணிக்கம்பாளையம்னு ஒரு ஊரு. அங்க முத்துக்குமாரசாமி கோயில் கும்பாபிஷேகம். நான் கும்பாபிஷேகத்துக்கு போனோடனே கும்பாபிஷேகம் சாமியெல்லாம் கும்பிட மாட்டேன். போனோடனே அவர் ஐயா கிட்ட முன்னாடி உட்காந்துக்குவேன். ஐயா என்னென்ன பேசுறாரு சொல்றாருங்கிறத கவனிப்பேன். ஏன்னா திருமுருக கிருபானந்த வாரியாரு அவர் வந்து சொற்பொழிவு கேட்கறதுக்கு நம்ம பல புண்ணியங்கள் செய்திருக்கோம். எங்க சங்கத்துக்கு பள்ளிப்பாளையம் ஜோட ஆராய்ச்சியாளர் சங்கத்துக்கு அவர் வரனாரு. அப்ப வந்து முனுசாமி முதலியாரு தான் இந்த சோழேஸ்வரம் கோயில் தர்மகர்த்தா ஈரோடு. அவர் இன்னைக்கு எல்லாம் கோயில் கட்டி கும்பாபிஷேகம்லாம் முடிஞ்சதெல்லாம் பண்ணியிருக்காங்க, சிறப்பா செஞ்சிருக்காங்க. இப்ப காசிக்கு சமமான இடம் எங்களுது வந்து காவேரிக்கரை செக் போஸ்ட் சோழேஸ்வரம் கோயில், சோழேஸ்வர பெருமான் சுந்தராம்பிகை, நல்ல சிறப்பான ஸ்தலமா இருக்கு. அதெல்லாம் நீங்க யாராவது வரலீங்கன்னா கூட ஒரு நாளைக்கு வந்து கும்பிட்டு வாங்க, அது ரொம்ப நல்லது. எப்படி திருச்செங்கோட்டுல செங்கோட்டு வேலவர், ஆதிகேசவ பெருமாள், அர்த்தநாரீஸ்வரர், அம்மா அப்ப சரிபாதி இடத்த கூடிய இடம் இந்த இடம். இந்த இடத்துல இருந்து நம்ம பேசுறதுக்கே இந்த ராசி ஐயா ஐயாவுக்கு நன்றி சொல்லணும். ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கோம். ஜோதிடத்துல நம்ம சொல்ல முடியாத விஷயங்கள் எதுவுமே இல்லை. ஒருத்த கடன்காரன் அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம்னா, குடும்பாதிபதி பஞ்சமாதிபதி குலவிய வியமாரட்டில் திடமலா சேயன உதித்த காலை அடங்கிடும் சொல்லை கேளாய் அரைக்காசு கையில் வையான் கடன்காரன் ஆவான் என்று கலைமுனி அருள் செய்தாரே. ரெண்டு அஞ்சு குடையும் கெட்டு அவன் கடன்காரன். ரெண்டாம் இடங்கிறது வாக்கு வன்மை, சொன்ன வாக்கு தவறாம இருக்கிற இடம் ரெண்டாம் இடம். அஞ்சாம் இடங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், ஞானோதயம், அறிவு, தூய்மையான எண்ணம், புத்தி சாதுரியம், வித்தை, கல்வியில் திறமை, சத்காலேஜோம், சச்சங்கம், மகான்களின் நட்பு, யோகாபிசம், பதவி உயர்வு, அந்தஸ்து எல்லாமே அஞ்சாம் இடம். அந்த அஞ்சாம் இடம் வந்து ஒரு மனிதனுக்கு பூர்வ புண்ணியம் கெடலினாவே அந்த ஜாதகர் நல்ல நிலையில் இருப்பார். அஞ்சாம் இடம், ஒன்னாம் இடம், ஒன்பதாம் இடம், ஒன்னு அஞ்சு ஒன்பது கூடிய திரிகோணாதிபதிகள் நல்ல நிலையில் இருந்தால் அது உயர்ந்த வாழ்க்கை. ஒன்னு அஞ்சு ஒன்பது கூட கெட்டால் வாழ்க்கை பிளாட்பாரம். திரிகோணங்கிறது அது வந்து மகாவிஷ்ணுடைய ஸ்தானம். கேந்திரம்ங்கிறது ஒண்ணு நாலு ஏழு பத்து, அது லட்சுமி ஸ்தானம். அதே மாதிரி ஒரு குழந்தை இது முதல் குழந்தையா அப்படின்னு சொல்லக்கூடிய கருத்துல, அதாவது பதினொன்னாம் அதிபதி நீச்சமாயி சூரியன் சம்பந்தப்பட்டால், அதாவது காரணமாய் பதினொன்று குடையோர்தானும் கருத்தான பலங்குறைந்து நீச்சமானால் பூரணமாய் ரவியொருவன் ஏறி நின்றால் இவனுக்கு நேர்மூத்தோடு இல்லை. அப்படி அவன் இருந்துட்டாலும் அவன் குடும்பம் விளங்காதப்பா, அவன் இறந்துருவான், இவன் புத்திரந்தான் அவனும் கொல்லி வைப்பான் அப்படிங்கிற மாதிரி அந்த சாஸ்திர நூல்கள் எழுதியிருக்கு. அப்ப பதினொன்னாம் அதிபதி நீச்சமாயி சூரியன் சம்பந்தப்பட்டால் நேர் மூத்தோன் இல்லை. ஆறாம் அதிபதி மூணாம் இடத்துக்கு வந்தால் அடுத்த சகோதரம் பிறக்காது, பிறந்தாலும் அது இருக்காது. அப்படி வந்து ஒரு குழந்தைக்கு ஆறாம் அதிபதி அப்படின்னா மிதுன லக்கணம், ஆறாம் அதிபதி விருச்சிகத்துக்கு அதிபதி செவ்வா மூணாம் இடத்துல இருக்கார் அப்படின்னா அந்த குழந்தைக்கு அடுத்த குழந்தை பிறந்து இறந்திருக்கும், அதுக்கடுத்த குழந்தை இருக்கலாம்.
இப்படியெல்லாம் நாம காரணங்களை நிறைய சொல்லலாம். எங்களுடைய நாற்பத்தி ரெண்டு வருஷ அனுபவத்துல ஜோதிடத்துல மக்களுக்கு வர்றவங்களை குழப்பாம நாமளும் குழம்பாம வர்றவங்களுக்கு நல்ல தெளிவான முறையில நல்ல முறையில சொல்லணும். நீங்க எல்லாருமே நாம எல்லாருமே சேர்ந்து சொல்லணும். தெரியாத கருத்துக்களை தெரிஞ்ச கருத்துக்களை மக்களுக்கு எடுத்துரைக்கணும். மக்களுக்கு அது போய் சேரணும். ஜோதிடம் இன்னைக்கு பழகலாம். வாத்தியார் வாத்தியாராவே இருப்பாரு. ஆனா வாத்தியார்கிட்ட படிச்ச மாணவன் கலெக்டர் ஆகலாம், ஐஏஎஸ் ஐபிஎஸ், ரெண்டாவது பிரதமர் ஆகலாம், நாட்டினுடைய முதல்வராக கூட இருக்கலாம். ஆனா வாத்தியார் ஆசிரியரா இருப்பாரு குருவாவே. ஆனா நம்ம வந்து சொல்லி கொடுக்கணும். நீங்க எல்லாருமே உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை அடுத்தவர்களுக்கு சொல்லி கொடுத்தால் உங்கள் கலை வளரும். நீங்க செல்வாக்கான நிலைக்கு வருவீர்கள். அதனால எதையும் மறைக்காமல் மக்களுக்கு நல்ல முறையில் சொல்லுங்கள். இது என்னுடைய வேண்டுகோள் அல்ல, எல்லாருடைய வேண்டுகோள் அதுதான். ஏன்னா நாம என்னைக்கு வந்து நல்ல கருத்துக்களை மக்களுக்கு ஜோடம் பழகிறவருக்கு சோடம் சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் இறைவன் ஒவ்வொரு விதமான ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்கிறது. பிரபஞ்சம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களை கொடுத்துட்டு இருக்குது. இப்ப ராசி பத்தி நாம பாக்குற போது சரம் சிரம் உபயம்னு பிரிக்கிறோம். அதே மாதிரி ஆஹ் அதான் அறம் பொருள் இன்பம் வீடு மோட்சம்னு பிரிக்கிறோம். அது இல்லாம அது தீ ராசி, நிலராசி, நீர் ராசி, நெருப்பு ராசின்னு பிரிக்கிறோம். ஒரு பொண்ணு மண் ராசியா இருந்து பையன் நீர் ராசியா இருந்தா நிலத்தை நல்ல முறையில உழுது வித விதைச்சு நீர் பாய்ச்சனா வெள்ளாமை விளைச்சல் நல்லா இருக்கும். அவங்க உடல் ரீதியில சந்திரன் அப்படிங்கிற ராசி எல்லா விதமான சுகங்களை அவர்கள் அணிவிப்பார்கள். ஒருத்தர் தீ ராசியா இருந்தா ஒருத்தர் காற்று ராசியா இருக்கணும், இணைக்கணும். அப்படிங்கிறது மேசம், சிம்மம், தனுசு. இந்த மேசத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான், சிம்மத்துக்கு அதிபதி சூரிய பகவான், தனுசுக்கு அதிபதி குரு பகவான். உலகத்தை ஆளும் கிரகம் இந்த மூன்று தான். அந்த மூணு கிரகம் தான் மும்மூணு கிரகங்களா கூட்டு கிரகங்களா சேர்ந்து ஒன்பது கிரகமா இருக்குது. இந்த மூணு கிரகத்தினுடைய தாத்பரியத்தை உண்மையில் உணர்ந்தால் ஒன்பது கிரகத்தினுடைய தாத்பரியத்தை புள்ளி உரமாக சொல்லலாம். அதனால செவ்வாய்ங்கிற மேசம், சிம்மம்ங்கிற சூரியன், இந்த தனுசுங்கிற குரு, இந்த மூணும் தீராசிகள். ரிஷபம், கன்னி, மகரம் மண் ராசிகள். மிதுனம், துலாம், கும்பம் காற்று ராசிகள். கடகம், விருச்சகம், மீனம் நீர் ராசிகள். நீரை மூணா பிரிக்கிறாங்க. கடல், காவேரி ஆறு, குளம், கிணறு, குட்டை. இது விருச்சகங்கிறது குளம், கிணறு, குட்டை. ஒரு ஆளு ஏப்பா கிணத்துல விழுந்து இறந்தாரா கேணியில அப்படின்னு சொல்லுவாங்க. கேணினா கிணறு, அது வந்து விருச்சகத்தில் இருக்கும் கிரகங்கள். மாதிரி மீனம், ஆஹ் கடகம். இந்த கடகம் மீனம், இது ரெண்டுமே காவிரியாரும் கடலும். இந்த இது வந்து நம்ம வந்து ஒரு ஜாதகத்துல தர்ம கர்மாதிபதி யோகத்தை பத்தி காலையில ஒருத்தர் பேசுனாங்க. தர்ம கர்மாதிபதினா தர்மம்னா ஒன்பதாம் இடம், கர்மஸ்தானம் பத்தாம் இடம். அவங்களுக்கு தெரிஞ்ச நல்ல கருத்துக்களை எல்லாம் எடுத்து சொன்னாங்க, நிறைய விஷயங்களை பேசுனாங்க, அதெல்லாம் பாராட்டுக்குரிய விஷயம். ஆனா ஒன்பது பத்து கூடையவர்கள் ஒன்று கூடி அங்க அஞ்சு குடையவர்கள் சம்பந்தப்பட்டால் பூமி புறக்கும் புரவலனாம் அரசன் சொல்றான். அதனால கோணாதிபதி கோணம் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க அப்படிங்கறது ஒரு கருத்து. கோணாதிபதிங்கிறது அஞ்சு குடையவர் ஒன்பது, ஒன்பது குடையவர் ஒன்பதுக்கு அஞ்சு ஒன்பதுல இருந்தாலும் கோணாதிபதி கோணமேறினாலும் கோயில் திருப்பி செய்வாங்க. நிறையான கருத்துக்களை பேச எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் இதயம் கனிந்த அனைத்து ஜோட பாதங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயாலாம் பார்த்தீங்கன்னா காலையில நேரத்துல கிடைச்சா அப்படியே லட்டு மாதிரி சாப்பிடலாம். அதுபோல நிறைய கருத்துக்களை பாடல்கள் மூலம் நமக்கு தெரிவிப்பதில் மிக சிறப்பானவங்க முருகேசன் ஐயா அவர்களும் சந்திரசேகர் ஐயா அவர்களும். ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்ய நமது மாரிமுத்து ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.